ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் வெஜிடபிள்ஸ் கூட எப்படி வந்து ஃபிஷ்ஷும் எறாவும் சேர்த்து செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து எறா கூட வந்து பாவக்காவை சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம், ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த பாவக்காய் குழம்புக்கு வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் ரொம்ப முக்கியங்க. ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம் முதல்ல சட்டியில். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பாவக்காவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். இதை வந்து நல்லா வதக்கிடுவோங்க. எண்ணெயில் ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரலும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூளையும் இந்த எண்ணெயிலே வதக்கினதுக்கப்புறம் புளியை சேர்த்துக்குவோம். அப்போ வந்து நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இந்த கசப்பு தன்மையும் ரொம்ப இருக்காது. இப்போ வந்து இந்த குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கும்போது வெண்டைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது வந்து பொரியல் செஞ்சிடுவோம். குழம்புக்கு எப்போதும் இந்த மாதிரி பொரியல் கூட வச்சிங்கன்னு வைங்களேன், அது அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துட்டோன்னு வைங்களேன், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. எறா வந்து குழம்பு முக்கால்வாசி முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா எண்ணெயில் வதக்கி குழம்புல சேர்த்துற வேண்டியதான். பார்த்திங்கன்னா அது வதங்கிறதுக்குள்ளாரே நம்ம வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எறாவை வந்து இது கூட குழம்புல சேர்த்துருவோம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வடவம் தாளித்து இறக்கணும்னு வைங்களேன், சூப்பர் எறா பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து நம்ம கேவுரு அடை தான் வச்சுருக்கோம். இந்த கேவுரு அடைக்கும் பாவக்காய் குழம்பும் ஒரு அருமையான மேட்ச். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து